நேற்று பிற்பகல் கொழும்பு மற்றும் கொழும்பை அண்மித்த பகுதிகளினூடாக வீசிய பலத்த காற்றின் காட்சி கையெடுக்க தொலைபேசியில் இவ்வாறு பதிவாகியிருந்தது. குழிப்பெட்டி பகுதியில் வீசிய காற்றில் அகப்பட்டிருந்த நபரை மீட்டெடுக்கும் காணொளி சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. பலாங்கொடை மாதுள பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் மீது இன்று காலை மரமொன்று வீழ்ந்ததில் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இருவர் ரத்னபுரி பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதன்போது ஹோட்டலின் முன்புறத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பல வாகனங்களுக்கும் சேதம் ஏற்பட்டன. இதனிடையே காணாமல் போயிருந்த மீனவர் ஒருவரின் சடலம் காலி மீன்பிடி துறைமுகத்துக்கு அருகில் உள்ள கடற்கரையில் மிதந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் கடந்த இருபத்தொன்பதாம் திகதி இரவு ஹிக்கடுவை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிப்பதற்கு ஆயத்தமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நிலவிய காற்றுடனான வானிலையினால் கடலுக்குள் செல்லாமல் படகில் உறங்கிக் கொண்டிருந்த போது வீசிய பலத்த காற்றினால் குறித்த நபர் கடலுக்குள் வீழ்ந்துள்ளார். உயிரிழந்தவர் ஹிக்கடுவை அகுடுவத்தையைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடையவர் ஆவார். சீரற்ற வானிலையினால் தெவினுவர மாத்தறை கடற்கரை மிகவும் கொந்தளிப்பாக காணப்படுவதால் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தாலும் சில மீனவர்கள் கடலுக்கு செல்வதை அவதானிக்க முடிந்தது. இதனிடையே ஹட்டன் நோர்வூட் பகுதியில் பஸ் ஒன்றின் மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளது. இதன்போது எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. பிலிமத்தலாவ நகரத்தில் முச்சக்கர வண்டியின் மீது பழைய கட்டடம் ஒன்று இடிந்து விழுந்ததில் ஒருவர் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். வீசிய கடும் காற்றினால் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் கார் ஒன்றுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. ஊவா பரணகம ரதம்பு பகுதியில் நேற்று இரவு வீடொன்றின் மீது தென்னை மரம் ஒன்று விழுந்ததில் ஐந்து வயது சிறுமி காயமடைந்த நிலையில் வெலிமடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இருவர் சிறு காயங்களுக்குள்ளாகியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அனுராதபுரம் பலாகல மானேருவ வம்படுவெவு பகுதியில் இன்று காலை வீசிய காற்றினால் பல வீடுகள் மற்றும் மின் கம்பங்களுக்கு சேதம் ஏற்பட்டன. இதன் காரணமாக அந்த பகுதிகளில் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டது. காலி மாப்பலகம பகுதியில் நேற்று இரவு வீசிய பலத்த காற்றினால் வீடொன்றின் மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளது. இதேவழி மாப்பலகம காலி பிரதான வீதியின் நாகுடு கனிஷ்ட வித்தியாலயத்திற்கு அருகில் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததால் குறித்த வீதி ஊடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
பதுளை ஊவா பரணகம கலாகம பகுதியில் நேற்று மாலை வீசிய பலத்த காற்றினால் இரண்டு வீடுகள் சேதமடைந்ததுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். பொலனறுவை எங்குராங்குட பகுதியில் வீடொன்றின் மீது மரமொன்று விழுந்துள்ளது. வீசிய பலத்த காற்றினால் பொலனறுவை இரண்டாம் கட்டை பகுதியில் மின்சார கட்டமைப்புக்கு சேதம் ஏற்பட்டது. அம்பலாங்குடி பலப்பிட்டிய பகுதியில் வீசிய பலத்த காற்றினால் மின்சார கட்டமைப்பு மற்றும் பல வீடுகள் சேதமடைந்தன. நிலமும் சீரற்ற வானிலை காரணமாக காலி ரத்கம மீன்பிடி துறைமுகத்தைச் சேர்ந்த மீனவர்கள் இன்று கடலுக்கு செல்லவில்லை. கண்டி ஹட்டன் பிரதான வீதியின் உலப்பனை பகுதியில் மரம் ஒன்று முறிந்து மின்கம்பத்தின் மீது விழுந்தமையினால் மின்சார விநியோகம் பாதிக்கப்பட்டதுடன் குறித்த வீதியுடனான போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டது. இதன்போது முச்சக்கர வண்டி ஒன்றுக்கு பாதிப்பு ஏற்பட்டதுடன் முச்சக்கர வண்டி சாரதிக்கும் சிறு காயங்கள் ஏற்பட்டு அவர் நாவலப்பேட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை நேற்று பெய்த கடும் காற்றுடன் கூடிய மழையால் நாவலப்பட்டி மேல் குருகோயா டொன்சாய் தோட்டத்தில் இரண்டு வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது வீட்டிலிருந்த இரண்டு சிறுவர்கள் காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் நாவலப்பட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
நாலு நாலரை மணி இருக்கும். பெரிய காற்று ஒன்று வந்து தகர சீட்டெல்லாம் உடஞ்சி வந்து என் பிள்ளைங்கெல்லாம் ஆஸ்பத்திரியில் மூணு ரெண்டும் பெரிய பிள்ளைக்கு அக்காட பிள்ளைக்கு கண்டியில் கொண்டு போயிட்டு வச்சுருக்குறாங்க. எப்படியோ தெரியல. இன்னொரு பிள்ளை அந்த நாலு பெட்டில் இருக்குது.
நாவலப்பட்டியிலிருந்து கலபோடு செல்லும் பிரதான வீதியின் மாப்பாகந்து பகுதியில் நேற்று இரவு மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தமையினால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதுடன் மின்சார விநியோகமும் தடைப்பட்டது. பிரதேசவாசிகள் இணைந்து மரத்தை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையை முன்னெடுத்தனர். எனினும் குறித்த பகுதியில் இதுவரையில் மின்சாரம் வழமைக்கு திரும்பவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார். பலாங்கொடை தெகிகஸ்தலாவு பகுதியில் நேற்று வீசிய பலத்த காற்றினால் மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளன. வீட்டிலிருந்தவர்கள் தற்காலிகமாக உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். ஹங்குராங்கெத்த வராக்கலவிட்ட பகுதியில் நேற்று வீசிய கடும் காற்றினால் பாரிய மரம் முறிந்து விழுந்தமையினால் மக்கள் குடியிருப்புகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. திருகோணமலை சிரிமாபுரம் பகுதியில் கடந்த இருபத்தெட்டாம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற இருவர் காணாமல் போயிருந்த நிலையில் கடற்படை மற்றும் பிரதேச மக்களின் உதவியுடன் அவர்கள் இன்று அதிகாலை பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். இதேவேளை திருகோணமலை சீனகுடாவிலிருந்து நேற்று இரவு கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர் ஒருவர் காணாமல் போயிருந்த நிலையில் கடற்படையின் உதவியுடன் அவர் இன்று காலை மீட்கப்பட்டார்.
லிந்துலை டேவல் தோட்டத்தில் வீசிய கடும் காற்றினால் மின்கம்பத்தின் மீது மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்ததை அடுத்து மின்கம்பம் வீட்டின் மீது வீழ்ந்து வீட்டிற்கு சேதம் ஏற்பட்டுள்ளது.
நேற்று பேஞ்ச சரியான மழை காற்றுல எங்கள் வீடு ஃபுல்லாக சேதமாயிருச்சு. இன்ன வரைக்கும் எங்களுக்கு எதுவும் ஒரு வந்து யாரும் பார்க்கவும் இல்லை, ஒரு உதவியும் செய்யலை. பிள்ளைங்க நாங்கள் தங்குறதுக்கு இடம் இல்லை.
இதனிடையே கடும் காற்றுடனான மழை காரணமாக இன்று மாலை மூன்று மணியுடன் நிறைவடைந்த நாற்பத்தி மூன்று மணித்தியாலங்களில் அறுபத்தி ஓராயிரம் மின் துண்டிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதில் இருபத்தி மூவாயிரத்து இருநூற்றி இருபத்தேழு மின் துண்டிப்பு சம்பவங்கள் இயல்பு நிலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்தார். மேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலேயே அதிகூடிய மின்துண்டிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. மின்துண்டிப்பை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தம்மிக்க விமலரத்ன கூறினார். வைத்தியசாலை உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். சாதாரணமாக நாளொன்றில் பதிவாகும் மின்துண்டிப்பு சம்பவங்கள் நான்காயிரத்து ஐநூறாகும்.
காற்றினால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு நட்டஈடு வழங்குவதற்கு ஜனாதிபதியினால் ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. முழுமையாக பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாவும் பகுதியளவில் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு பாதிப்பின் அடிப்படையில் நட்டஈடு வழங்கப்பட உள்ளதாக இடர் முகாமைத்துவ பிரிவின் மேலதிக செயலாளர் கே பி தர்மதிலக தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அங்கவீனமடைந்தவர்களுக்கும் பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
කොළඹ දිස්ත්‍රික්කයේ ගස් තිස් පහකට ආසන්න ප්‍රමාණයක් පෙරළීම් අපිට වාර්තා වෙලා තියෙනවා.
கொழும்பு மாவட்டத்தில் சுமார் முப்பத்தைந்து மரங்கள் முறிந்து வீழ்ந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
මෙම තද වැසි සහිත තත්ත්වයක් සහ ඇති වුණු තද සුළං සහිත තත්ත්ව හේතුවෙන් දිස්ත්‍රික්ක දහතුනක ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස එකසිය හතරක පුද්ගලයන් හාරදාස් හයසිය විසිතුන් දෙනෙක් මේ වෙන විට පීඩාවට පත් වෙලා තිබෙනවා.
குறிப்பாக பலத்த மழை மற்றும் காற்றினால் பதிமூன்று மாவட்டங்களின் நூற்றி நான்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட நான்காயிரத்து அறுநூற்றி இருபத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் இரண்டு முகாம்களில் பாதிக்கப்பட்டவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
සුරක්ෂිත මධ්‍යස්ථාන දෙකක් මේ වෙන විට නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ පවත්වාගෙන යනවා.
முப்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
විශේෂයෙන්ම මුළු සුරක්ෂිත මධ්‍යස්ථානය තුළ සිටින පවුල් සංඛ්‍යාව තිහකට ආසන්න ප්‍රමාණයක් වෙනවා.
குறிப்பாக உறவினர்களின் வீடுகளில் பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு பேர் தங்கியுள்ளனர்.
පුද්ගලයන් එකසිය විසි නව දෙනෙකුත්. විශේෂයෙන් ඥාති නිවාසවල පවුල් දහතුනක පුද්ගලයන් පනස් අට දෙනෙක් තාවකාලිකව රැඳී සිටිනවා.
தலவாக்கலை பகுதியில் ஹால்டன் தமிழ் வித்தியாலயத்தில் நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
තලවකැලේ ප්‍රදේශයේ පුද්ගලයන් එකසිය විසි දෙනෙක් තාවකාලික නිවාස දීලා තියෙනවා කාටන් දමිළ විදුහලට.
நுவரெலியாவில் வீசிய பலத்த காற்றினால் நோர்வுட் பகுதியில் ஒன்பது பேர் டிக்கோயா கலாசார மத்திய நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
ඒකම නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ තද සුළං සහිත ඊක්වේ සංස්කෘතික මධ්‍යස්ථානයේ.
இதேவேளை கடும் மழையுடனான வானிலையினால் ஐந்து மாவட்டங்களின் பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய காலி மாவட்டத்தின் பத்தேகம, கண்டி மாவட்டத்தின் கங்கைகல கோரள மற்றும் கேகாலை மாவட்டத்தின் அரநாயக்க பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரத்தினபுரி மாவட்டத்தின் கிரியல்ல மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் அம்பகமுவ மற்றும் நோர்வுட் பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் தெரிவித்துள்ளது.